இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அவங்களோட திருவடி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அபிராமி பட்டர். உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் திருக்கோவிலில் உட்காந்துருப்பார். இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்பார். அவர் எழுந்திருக்கலை. மன்னர் வரும்பொழுது அவர் எழுந்து மரியாதை கொடுத்து எல்லாரும் ஓரமாக போய் வழி விட்டாங்க மன்னருக்கு. இவர் கொடுக்கல. இவர் பேசாமல் த தேமேன்னு உட்கார்ந்து கிடந்துட்டார். தன்னை மறந்த நிலையில் உட்கார்ந்துருந்தார். அதை மன்னரோ மற்றவங்களோ சரியாக புரிஞ்சிக்கலை. இவருடைய மனோநிலை மற்றவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியல. அதனால் இவர் வந்து கொஞ்சம் அகங்காரம் பிடித்தவர், திமிர் பிடித்தவர் அப்படியெல்லாம் சிலர் சொன்னதுனால மன்னன் அதை சரியாக புரிஞ்சிக்காததுனால மன்னர் என்ன கேட்பார், இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்டால் பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அன்றைக்கி உண்மையிலேயே சொன்னால் அமாவாசை, நிலவு தெரியாத நாள். இவர் சொன்ன பௌர்ணமி முழு நிலவு தெரியும் நாள். அப்படியே ஆப்போசிட்டாக இவர் வாயில் வருது. எல்லாம் இறைவனுடைய மேலே இருந்து பண்ணுறோம் திருவிளையாடல். அதெல்லாம் அவர் அப்படி சொல்ல வச்சு இந்த திருவிளையாடல் நடத்தி நடத்தி வச்சாங்க. அப்போது நீ சாமி கும்பிட்றது உண்மையாக இருந்தால், அதாவது என்ன, நான் வந்து நானாக சொல்லலை இன்றைக்கி பௌர்ணமின்னு, இது அம்பாளுடைய வார்த்தை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படியா இருந்தால் இன்றைக்கி பௌர்ணமின்னு சொன்னல நிலவை காமி அப்படின்னு மன்னன் சொல்ல, மற்றவங்கள மன்னனுக்கு ஜால்ரா போட, அப்போ மன்னன் என்ன செய்கிறாரு, நிலவை காமிக்கலைன்னா உனக்கு இது தண்டனை அப்படின்னு ஊஞ்சல் போல் நாலு பக்கமும் கயிறால் கட்டி தொங்கிகிட்ருக்கு. பலகை நடுவில் தொங்கிகிட்ருக்கு, மேலே கயிறால் கட்டப்பட்டிருக்கு. கீழே அந்த இவர் நிற்கிற பலகைக்கு நேராக கீழே நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. உண்மையாக நிலாவை காமிச்சின்னா பொழைச்சிப்போ, நீ உண்மையிலேயே சொன்னது சரிதான் அப்படின்னு நாங்கள் விட்டுறோம், இல்லைன்னா உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி கீழே நெருப்பை போட்டு எரிக்கிறாங்க. திருநாவுக்கரசர் பெருமானை சுண்ணாம்பு காலவாயில் தள்ளினாங்க. இது மாதிரி பெரியவர்களுக்கெல்லாம் சோதனை வர்றதும், சோதனை மூலமாக அவங்களுடைய உண்மையான ஆற்றல் இறை கருணை வெளியில் தெரியறதும் நிறைய மகான்களுக்கு ஏற்பட்ட ஒரு சோதனை விஷயங்கள். சுந்தரருக்கு கண்ணு போச்சு, அதுக்கப்புறம் ஒரு கண்ணு கிடச்சிது, அதுக்கப்புறம் இன்னொரு கண்ணும் கிடச்சிது. அது மாதிரி இப்போ பூம்பாவை எழுப்பி தந்தார் ஞானசம்பந்த பெருமான். திருநாவுக்கரசர் வந்து அப்பூதி அடிகளோட மகனை அரவம் தீண்ட அதை எழுப்பி தந்தார். இது மாதிரி அவங்களுடைய அவங்களுக்கு அந்த சோதனை வரும்பொழுது தான் உண்மையான அவங்க யார் அப்படின்னு வெளியில் தெரியும். அதுக்காக இறைவன் இதையெல்லாம் நடத்துவார். அவருடைய திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று. அது போல் இந்த அபிராமி அபிராமி பட்டர் மன்னர்கிட்ட மாட்டிக்கிறாரு. அவருக்கு தண்டனை இப்போ நின்றுட்டுருக்காரு. அபிராமி பட்டர் அம்மையை நோக்கி பாட்டு பாடுறாரு. அவருக்கு அவங்கள தவிர அதாவது எல்லாமே அவங்க தான். எந்த பெண்கள் காலில் வேணாலும் விழுந்து வணங்குவார். கேட்டால் அவங்களுக்குள்ள உமை இருக்கா அப்படின்னு சொல்லுவார். அப்பேற்பட்ட அம்பாள் பக்தர் அவர். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, பாடல்களை பாடுறார், பல பாடல்களை பாடுறாரு. உமையம்மை இவருடைய பாடல்களை கேட்டு மகிழ்ந்து அடியாரை காப்பாற்றுறது ஆண்டவனோட கடமை, ஆண்டவனோட பொறுப்பு. அது மாதிரி உமையம்மை என்ன செய்கிறாங்க, சரி இவர் பாட கேட்டு கொஞ்சம் ரசித்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு துன்பம் வர அவங்க தாங்கிப்பாங்களா? மாணிக்க வாசகர் சுடுமண்ணில் நின்னபோது வெள்ளப்பெருக்க வரவழைச்சார் பரம்பொருள். அவங்க எல்லாரும் வந்திக்காக கூலியாளாக போய் தலையில் மண்ணை சுமந்து, மதுரை மண்ணை தன்னோட தலையில் சுமந்து அந்த தடுப்பு சுவர் கட்டுறதுக்காக, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது தடுப்பு கட்டுறதுக்காக இவர் போய் மண் சுமந்தார். மாணிக்க வாசகருக்காக குதிரை வீரனாக வந்தார். அது மாதிரி இறைவன் வந்து அடியார்களுக்காக அவங்களுக்கு ஒரு சொல்லுன்னா கூட பொறுமையாக இருப்பாங்க, மற்றவங்க பேசுனா கூட விட்டு கொடுப்பாங்க. அடியார்களுக்கு ஒரு துன்பம்னா ஆண்டவரால் இறைவனால் தாங்கிக்க முடியாது. அது மாதிரி அபிராமி பட்டருக்கு ஒரு துன்பம்னா அம்மை வேடிக்கை பார்க்கல, இவருடைய பாடல்களை கொஞ்ச நேரம் ரசித்தாங்க. ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் தன்னோட காதை காதணியை எடுத்து தோடை வச்சு அப்படி போடுறாங்க. அது பௌர்ணமி நிலவாக ஜொலிக்குது. பௌர்ணமி நிலவு எப்படி ஒளி வீசுமோ அதை விட பல மடங்கு ஒளியாக இருக்குது. காரைக்கால் அம்மையார் கதையில் அந்த மாங்கனியில் மாட்டிப்பாங்க. அந்த பழைய கனியை விட, மரத்தில் காய்ச்ச கனியை விட ஞானக்கனி மிக மிக சுவையாக இருந்தது. அதுதான் பிரச்சனை. பழைய கனி மாதிரியே இருந்தால் இங்கே கதையே இருந்திருக்காது. அது மாதிரி இவர் அன்னைக்கு அமாவாசைன்னு சொல்லியிருந்தால் பிரச்சனையே இல்லை. அன்னைக்கு அம் பௌர்ணமின்னு சொல்ல போய் தான் இவருக்கு அந்த பிரச்சனை. அதனால் இது இவங்களுடைய செயல் கிடையாது. எல்லாமே மேலே இருக்கிறவங்க இவங்களுடைய, அதாவது இவங்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறாங்க, டெஸ்ட் வச்சு இவங்க என்ன எப்படி இருக்காங்கன்றதை உலகத்துக்கு தெரிவிக்கணும். இவங்களுக்குள்ள இரையாற்றல் எந்த அளவுக்கு இருக்குது, இரையாற்றல் பெற்றவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு உலகம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தானே மானை காட்டி மான் பிடிப்பது போல் மற்றவங்க இறைய நாடி வருவாங்க. எல்லா உயிர்களையும் உய்ய வைக்கணும் அப்படின்றதுக்காக இறைவன் பண்ணுற திருக்கருணை அது. அப்போ இவர் ப பல பாடல்கள் பாடுறாரு. ஒரு பாடல் நம்ம இந்த பதிவுக்கு எடுத்துக்குவோம். மிக ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறவங்க இந்த உலகத்தில் இருக்காங்க. ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு வேதனை இருக்கும், ஒரு சிலருக்கு சில வேதனைகள் இருக்கும், சில பேருக்கு பல வேதனைகள் ஒன்றா இருக்கும். அது மாதிரி ஒரு நிறைய வேதனைப்படுற ஒருத்தராக தன்னை பாவிச்சு பாடிக்கிறார். ஏன்னா பின்னாடி வர்றவங்கள எத்தனையோ வேதனைப்படுறவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்படி சொல்லி அழணும் இறைவன்கிட்ட. அதுக்காக இவங்க பாடி கொடுக்கறது தான். அவங்களுக்கு உண்மையான வேதனை கிடையாது. அவங்க ஆனந்தத்தில் திளைக்கிறவங்க. அவங்கள வேதனை பாதிக்காது, இன்ப துன்பம் பாதிக்காது. அந்த நிலையிலிருந்து தான் இந்த பாடல்களை பாடி கொடுக்குறாங்க. அப்போ அது இவங்களுக்கான பாடல் கிடையாது. பின்னாடி வர்ற நம்ம மாதிரி மனிதர்களுக்கு உய்யறதுக்கு வழி தேடுறவங்களுக்கு ஒரு கயிறை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறுற மாதிரி, படகுல ஏறி கடல்லேருந்து வெளியில் வர்ற மாதிரி இந்த பாடல்களை பாடி பாடி உருக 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 அந்த உள்ளத்தில் உருக்கம் ஏற்படும். அப்போது ஒரு பற்றுதல் கிடைக்கும், இறைப்பற்று உண்டாகும். அதுக்காக இதெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க ஞானிகள். அதில் ஒரு பாடலை நம்ம பார்க்குறோம். மிகையும் துரத்த வெம்பிணியும் துரத்த வெகுளியானதும் துரத்த மிடியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த நாளும் துரத்த வெகுவாய் நாவரண்டோடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ? அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அப்படின்னு பாடுறார். மிகையும் துரத்த, நமக்கு மிஞ்சின எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நம்மால் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு இல்லாத பல விஷயங்கள். இப்போ ஆணவ மலம்னு சொன்னால் நம்ம அனாதையே பிறந்தது. அது மாதிரி நம்ம பல பிறவிகளில் செய்த கர்ம மலம் என்னன்னே நம்ம கண்டுபிடிக்க தெரியாது.
எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கோம், இப்போ எவ்வளவு அதனுடைய பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு, எவ்வளவு நாம் அனுபவிக்க போகிறோம், எப்படி எப்படி அனுபவிக்க போகிறோம், எப்போ அனுபவிக்க போகிறோம், எதுவுமே நமக்கு தெரியாது. இதையெல்லாம் நமக்கும் மேற்பட்ட நமக்கும் அப்பாற்பட்ட பல விஷயங்கள் நம்முடைய பிறவிக்கு காரணமாக இருந்து இந்த பிறவியில் தள்ளிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி நமக்கும் அப்பாற்பட்ட பல விஷயங்கள் அது துரத்துது. வெண்பிணியும் துரத்த, நோய் நொடிகள் துரத்துது, வெகுளியானதும் துரத்த, கோபம், இந்த கோபத்தால் பல பாவங்கள் செய்ய செய்ய வரும். அந்த அளவுக்கு கோபமானது இழுத்துட்டு போய்விடும். அது தன்னையும் சுடும், தன்னை சேர்ந்தவங்களையும் சுடும். அப்படிப்பட்டது அது. அந்த வெகுளியானதும் துரத்த, மிடியும் துரத்த, சோம்பல், பகை, கோபம், நரை திரை துரத்துது. வேதனைகள், பல வகை வேதனைகள் துரத்துது. பகை துரத்துது, வஞ்சனை துரத்துது, பசி, இது நடுவில் பசி வேற, பசியும் துரத்த, பாவம் ஏற்கனவே பண்ணிட்ட பாவங்கள் வந்து துரத்த, பதி மோகம் துரத்த, மோகத்தால் பல துன்பங்கள் செய்வோம் நம்ம, அதாவது பல துன்பங்களுக்கு ஆட்படுவோம் அந்த மோகத்தினால. பல காரியமும் துரத்த, ஐயோ அந்த வேலை கிடக்குது, இந்த வேலை கிடக்குது, இதை இத்தனையில் மாட்டிகிட்டு இருக்கிறோமே, அப்போ எத்தனை வேலை கிடக்கும். அந்த பல காரியமும் துரத்த, நகையும் துரத்த, மற்றவங்களாம் பழிச்சு பேசுவாங்க, ஏளனமாக பேசுவாங்க, அது துரத்துது ஒரு பக்கம். ஊழ்வினையும் துரத்த, நம்முடைய கர்ம மலங்கள்லாம் வந்து துரத்த, நாளும் துரத்த, தினம் துரத்துது. இல்லை அதாவது கோளால் ஏற்படுற அதுவும் சொல்லிக்கலாம், தினமும் துரத்துது அப்படியும் சொல்லிக்கலாம். கோளால் வள்ளல் பெருந்தகை சொல்லுவார், கோளால் எந்த குற்றமும் எனக்கு ஏற்படக்கூடாதுன்னு வேண்டுவார். அது மாதிரி ஞானசம்பந்த பெருமான் கோளறு பதிகம் பாடி கோளால் எனக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கணும், ஏன் தெரியுமா, என்னுடைய இறைவன் எனக்குள்ளே குடியிருக்கான் அப்படின்னு சொல்லி கோளறு பதிகம் பாடுவார். அது மாதிரி அந்த கோளால் எல்லாருக்கும் அந்த வல்லமை இருக்குமா? அப்போ சராசரி மக்களை அந்த கோள்களினுடைய பலன்களும் துரத்துது. இப்படி நாளும் துரத்த வெகுவாய் இவ ரொம்ப எல்லாம் விரட்டுது. இப்போ சொன்ன லிஸ்ட்டை பாருங்கள், ஒரு மனுஷனால் அனுபவிக்க முடியாத அளவுக்கு துன்பப்படுத்தக்கூடிய விஷயங்கள். மிகையும் துரத்த, வெண்பிணியும் துரத்த, வெகுளியானதும் துரத்த, மிடியும் துரத்த, நரை திரையும் து துரத்த. நரை திரைனா வெறுமே முடி நரைச்சது வெளுத்தது மட்டும் கணக்கில்லை, முதுமையினால் வரக்கூடிய பல வகை துன்பங்கள் அத்தனையும் துரத்த, வேதனைகள், இதனால் பல வேதனைகள் அதுவும் துரத்த, பகைவர்கள் பகைவர்களும் துரத்த, கோபம் இருந்தால் பகைவர்கள் கட்டாயமாக இருப்பாங்க, அந்த பகையும் துரத்த, வஞ்சனையும் துரத்த. நிறைய பேர் வஞ்சிக்கணும்னு ஆசைப்படுறாங்களே, அந்த வஞ்சனையினால் வர்ற துன்பங்கள் அதுவும் துரத்த, இதெல்லாம் போதாதுன்னு பசியும் துரத்த, பாவம் துரத்த, பதிமோகம் துரத்த, பல காரியமும் துரத்த. ஓடு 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 அப்படின்னு சொல்லி பல வேலைகள், இங்கே போ இங்கே போ, அதை செய் இதை செய், இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொன்று செய் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் தனக்காக காத்துட்ருக்கோம், செய்தே ஆகணும்னு. அதனால் அதெல்லாம் துரத்த, நகையும் துரத்த, ஊழ்வினையும் துரத்த, நாளும் துரத்த, வெகுவாய் நா வறண்டு. இவ்வளவும் ஒரு மனுஷனை துரத்தனா அப்பா நூறு நாய் விரட்டுறதோட மோசமாக இருக்குது நிலைமை. ஓ ஆண்டவரே, ஒரு மனுஷன் எவ்வளவுதான் துன்பத்தை தாங்க முடியும்? நான் வறண்டு ஓடி கால் தளர்ந்திடும் என்னை ஓடி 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 இவ்வளவும் துரத்துதா, இவ்வளவுக்காகவும் நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன்னா, ஓடி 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 வெகுவாய் நான் வறண்டு, அதாவது அந்த எச்சல் சுரக்க கூட முடியாத அளவுக்கு நான் வறண்டு போச்சு. ஓடி ஓடி வேர்வையெல்லாம் வெளியில் போயிடும், ஓடுற ஓட்டத்தில் சுத்தமாக எச்சல் சுரக்காமல் இருக்கும், நான் வறண்டு போயிடும், கால் தளர்ந்திடும், ஓடி ஓடி களைச்சி போகுது. பட்டினத்தார் சொல்லுவார், கா தளர்ந்து போச்சு, நான் நடந்து நடந்து காலும் தளர்ந்து போயிட்டேன் அப்படின்னுவார். பிறவி வேணான்னு சொல்கிறதுக்கு. அது இரும்பையில் பாடினார். புதுச்சேரிக்கு பக்கத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. மிக அருமையான பாடல், அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்படி என்னை இந்த மாதிரி இத்தனை துரத்திக்கிட்டு இருக்கிற என்னை கடைசியாக இப்படி திரும்பி பார்த்தா யமனும் விரட்டுறானாம். ஏன்னா இவ்வளவும் செய்யறதுக்குள்ள முதுமை வந்து போச்சு, வறுமை வந்து போச்சு, பாவம் வந்து போச்சு, வினைகள் வந்து போச்சு, இப்படி எல்லாம் பசி வந்து போச்சு, எல்லாம் வந்து ஓடி ஓடி நான் வறண்டு அப்படி கால் தளர்ந்து அப்பான்னு நிற்கலான்னு பார்த்தா நமன் துரத்துறானான், யமன் துரத்துறானா, பிடிச்சிருவேன் உடனே உன்னை பிடிக்க போகிறேன் பிடிக்க போகிறேன்னு. அப்போ சொல்கிறார், அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இவ்வளவும் என்னை துரத்துதே தாயே, இதிலேருந்து காப்பாற்றுறதுக்கு நீ வந்து என்னை காக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு மனுஷனை இவ்வளவு துன்பங்கள் துரத்தினால் அவங்க நிலைமை என்ன ஆகும்? அப்போது அவங்களுக்கு ஒரு பற்று ஒரு பற்று தேவை. துன்பப்படும் பொழுது தான் காப்பாற்றுறதுக்கு, அதாவது தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி தேடுவோம். காப்பாற்றுறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு நினைப்போம். கடலில் நீச்சல் தெரிஞ்சவங்க கூட ஒரு அளவுக்கு மேலே, அதாவது ஓரளவுக்கு நீச்சல் தெரிஞ்சால் ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்துடலாம், தப்பிச்சு கூட வந்துடலாம். நீச்சலே தெரியாதவங்களாக இருந்தால் கடலில் விழுந்தால் அவங்க கதி என்ன? அப்போ யாராவது வந்து காப்பாற்ற மாட்டாங்களா? துன்பத்தில் தெரிஞ்சவங்களுக்கு கூட அந்த உடம்பு முடியாமல் இருக்கும். அதனால் எல்லாருமே என்ன செய்வாங்க, யாரானும் காப்பாற்றுறதுக்கு ஆள் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது போல் இந்த மகான்கள்லாம் நாம் இப்படி சொல்லி அழுவணும்.
இப்போ இது மாதிரி சொல்லும் பொழுது நமக்குள்ள நம்முடைய குறைகள் நம்முடைய குறைகள் துன்பங்கள் ஞாபகம் வரும். இந்த வரிகளை படிக்கிறப்போ நம்முடைய துன்பங்கள் ஞாபகம் வரும். அதனால் நம்ம என்ன செய்வோம், இதையே சொல்லி சொல்லி இறைவன்ட்ட நாம் வேண்ட ஆரம்பிப்போம். அதுக்காக தான் பெரியவங்க இது மாதிரி பாடல்களை பாடி வச்சுருக்காங்க. மணவை முனுசாமின்னு ஒருத்தர் நடராஜ பத்துன்னு பாடியிருப்பார். இதை மிக அருமையான வெண்கல குரலில் சில பாடகர்கள் பாடியிருக்காங்க. அந்த நடராஜ பத்தை கேட்டு பாருங்க. மணவை முனுசாமி பாடுற அந்த பாடல் அவ்வளவு உருக்கமாக இருக்கும், அப்படியே மனசை தொடும். அதே மாதிரி Rediyapati Swamigal ஏழைப்படும் துயரம் பாராய் அப்படின்னு பாடியிருக்காரு. ஏன் உனக்கு இந்த வாட்டம் அப்படின்னு பாடியிருக்காரு. அந்த பாடல்களை எல்லாம் பாட பாட கேட்க கேட்க அந்த பாடல்களை நம்மால் முடிஞ்சால் பாடலாம், முடியலைன்னா படிக்கவாவது செய்யலாம். அந்த வார்த்தைகள் நம்ம புரிஞ்சு படித்தோன்னா நம்முடைய பிரச்சனைகளும் அந்த வார்த்தைகளும் ஒன்றோட ஒன்று தொடர்புடையதாக இருக்கும். அப்போது நம்ம மனசு நமக்கே தெரியாமல் உருகி கண்ணீர் வடிக்கும். ஆண்டவா என்னை காப்பாத்துன்னு சொல்ல வரும். அதுக்காகவே ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் தப்பிக்கட்டுமே, எல்லாரும் தப்பிக்கலைன்னாலும் யாரோ சிலர் தப்பிக்கட்டுமே, இதோட தொடர்புடைய தொடர்பு படுத்தி அந்த மனசு அப்படி ஒரு மரக்கலம் கிடைக்காதான்னு ஏங்கும். அந்த மாதிரி மனசுக்கு இந்த துன்பத்திலேருந்து யார் என்னை காப்பாற்றக்கூடியவங்க அப்படின்னு ஏங்கும். அந்த மனசுக்கு ஆறுதலுக்காக இவங்க எல்லாரும் பாடி வச்சிருக்கிற இந்த பாடல்கள் நம்ம வெறுமே மனசில் புலம்பி என்னுடைய பிரச்சனையை கடவுளே நீ காப்பாற்று, உனக்கு கண்ணு இல்லையா, நான் துன்பப்படுறேனே நீ பார்க்கலையான்றவங்க பல பேர். அது மாதிரி கடவுளை திட்டுவாங்க. ஆனால் என்னை காப்பாற்றுன்னு கேட்குறது சில பேர் கேட்பாங்க. நீ உன்னையெல்லாம் நான் நம்பி கும்பிட்டேன், நீ என்னை காப்பாற்ற மாட்டேங்கிற, கை விட்டுடுற அப்படின்னு குற்றம் சுமத்துவாங்க. அவங்க தான் என்ன தவறு செய்தோன்றத புரிஞ்சிக்க மாட்டாங்க. எந்த இடத்துல நாம் மாறி நடக்கிறோம், ஒவ்வாமையாக நடக்கிறோம் அப்படின்னு யோசித்தாங்கன்னா அவங்களுக்கே பாதை தெரிய வரும். அது மாதிரி தப்பி தவறி அதிலிருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பாடல்கள் மிகப்பெரிய மருந்து. அந்த ஆலவாய்ப்பதிகம் சொல்கிற மாதிரி வினைகளை போக்கக்கூடிய, அனைத்து துன்பங்களையும் போக்கக்கூடிய அருமருந்தாக இந்த மகான்கள் நமக்கு பாடல்களை கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்களை படிக்க பாட கேட்க நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். அப்போ நம்ம மனசுக்கு அதில் ஒரு ஒட்டுறவு ஏற்படும். அதனால் இந்த மாதிரி பாடல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இது மாதிரி எல்லாரும் வேதனைப்படணும்னு அர்த்தம் இல்லை. இந்த வேதனையில் ஒரு வேதனை நம்ம மனசை தொட்டாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கலாம். துன்பம் இல்லாத ஆன்மா மானிட பிறவி இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. ஏதோ ஒன்று இருக்கும். அதாவது இன்பமும் துன்பமும் மாறி மாறி நமக்கு அனுபவிக்க ஆண்டவன் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. வெறும் துன்பத்தை அனுபவித்தாலும் அவங்க முத்தி நெறியை தேட முடியாது. வெறும் இன்பத்தை அனுபவிக்கிறவங்களும் முத்தி நெறியை தேட மாட்டாங்க. அதனால் என்ன செய்வார் இறைவன்? ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்பார். இது கொஞ்சம் இருக்கும், அது கொஞ்சம் இருக்கும். இது கொஞ்சம் இருந்தால் தான் நம்ம ஈடுபடுவோம், அந்த பிரச்சனையில் சிக்குவோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து தப்பி வருவோம். துன்பம் வரும் பொழுது துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சார் வள்ளுவர். சரிங்க. ஆனால் துன்பம் வரும் வேளையில் சிரிக்க முடியுமா? அதுக்கும் ஆண்டவர் பாடல்கள், அருட்பாடல்களில் மிக அருமையான சூக்மமான வழியை சொல்லியிருக்கார். இந்த மாதிரியான பாடல்களை உங்களுக்கு கேட்க பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட மன்னிக்கணும், கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு பார்க்கலாம். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோர் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.